நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் நேரம் நிகழ்ச்சி. குரு பார்வை கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த குரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ காகபுஜண்டர் சித்தர் வாஸ்து சாஸ்திரத்தோட ரகசியங்களை சொல்லி ஒரு கட்டிடத்தை இடிக்காமலேயே ஸ்ரீ காகபுஜண்டரோட அமிர்த சஞ்சீவி மூலிகையை வச்சு அந்த கட்டடத்தை நம்ம இன்னும் எவ்வளோ அழகாக மேம்படுத்த முடியும் அப்படின்ற ரகசியங்களை இன்னைக்கு நமக்காக எடுத்து சொல்ல வந்திருக்காங்க காஞ்சிபுரத்தை சேர்ந்த ஸ்ரீ காகபுஜண்டர் குருகோயில் பீடாதிபதியும் பிரபல ஜீவநாடி ஜோதிடரும் சித்தர் வாஸ்து சாஸ்திர நிபுணரும் ஆகிய சார் ஸ்ரீ பாஸ்கர மகரிஷி சார். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கம்மா. குருவர்களால் நல்லா இருக்கேன். குருவாரம் இன்னைக்கு நல்லா இருக்கேன்.
ரொம்ப நன்றி சார். இன்னைக்கு இந்த நாளில் உங்களை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்மா.
சார், நீங்கள் ஃபஸ்ட்டு எங்கேருந்து வரீங்க அண்ட் எந்த மாதிரியான தெய்வ காரியங்களை நீங்கள் வந்து இப்போ செஞ்சுட்டு இருக்கீங்க சார்?
நான் சத்தியவிரத கஷேத்திரம் முக்தி தரும் நகர ஏழுநூல் முதலாம் காஞ்சி மாநகரம்.
ம் ம்
காஞ்சி மாநகரின் தேவ எல்லைக்குட்பட்ட காஞ்சிபுரத்திலிருந்து வந்தவாசி செய்யார் செல்லுகின்ற நெடுஞ்சாலையில் ஒரு 16 கிலோமீட்டர் தொலைவிலே மாங்கால் கூற்றோடு என்ற ஒரு இடம் இருக்கிறது.
ம்
அதற்கு அருகாமையிலே சோதியம்பாக்கம் பாவூர் ஸ்ரீ காகபுஜண்டர் குரு கோயில் திருத்தலத்திலிருந்து வந்திருக்கிறேன்.
சரிங்க.
அங்கே ஒரு அற்புதமான ஆலயம் இருக்கிறது காகபுஜண்டருக்கு, உலகத்துக்கு ஆதி குருவுக்கு.
ஓகே,
அவருடைய அனுகிரகத்தோடு பல தெய்வீக சேவைகளை செய்து கொண்டு வருகிறேன். முதலாவதாக காகபுஜண்டர் ஜீவநாடி.
சரிங்க சார்.
காகபுஜண்டர் ஜீவநாடியை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அந்த ஜீவநாடியை பார்ப்பதற்கு ஒருவர் வந்து அவருடைய பெயர், அவருடைய வயது, அவருடைய பிரச்சனைகள் எதை பற்றி தெரிஞ்சுக்கணுமோ அது ஒரு 3 கேள்வியை கேட்டாக்கா அதற்கு ஜீவநாடி ஓலைச்சுவடியில் அந்த எழுத்துக்கள் எல்லாம் பிரசன்னமாகி ஓடும்.
ம் ம் சரி
அதை பாடலாக பாடி அவங்களுக்கு விளக்கம் சொல்லி ரெக்கார்ட் பண்ணி கொடுப்போம். இதுக்கு 2 வகை இருக்குது. ஒன்று, நேரடியாக வந்து பார்க்கலாம். காலையில் 10 மணிலேருந்து மாலை 6 மணி வரலும் எப்போ வேணால் நேரடியாக காகபுஜண்டர் குரு கோயிலுக்கு வந்து என் இடத்துல நாடி ஜோதிடம் பார்த்துக்கலாம், ஜீவநாடி.
சரிங்க.
அப்படி தொலைவாக இருக்காங்க, நேரடியாக வர முடியல அப்படின்னா அவங்க எனக்கு வாட்ஸ்அப் நம்பர் போயிட்டுருக்கோம். 2 நம்பர் வாட்ஸ்அப், 2 நம்பருமே வாட்ஸ்அப்.
ஓகே.
அதில் அவங்களுடைய பேர், வயது, 3 கேள்விகளை எனக்கு அனுப்பிச்சி வச்சாக்கா அதுக்குண்டான குரு காணிக்கை ஒன்று நான் சொல்லுவேன். அதை அனுப்பிச்சி வச்சாங்கன்னா அவங்களுக்கு அந்த பலன்களை பார்த்து ரெக்கார்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் அனுப்புவோமா.
ஓகே, சரிங்க சார்.
அதுக்கடுத்தபடியாக காகபுஜண்டர் சித்தர் வாஸ்து சாஸ்திரம். இந்த சித்தர் வாஸ்து சாஸ்திரம்ங்கிறது ஒரு அற்புதமான ஒரு கலை, சித்தர்களால் அருளப்பட்டது. ஒவ்வொரு மனிதனுக்கும் தன்னுடைய தலையெழுத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற அவா உண்டு. ஏனென்று சொன்னால் மனிதன் வாழ்க்கையில வளர்ச்சிகள் தேவைப்படுகிறது. அந்த வளர்ச்சிகளை எப்படி அடைவது, அதனுடைய ரகசியங்கள் என்ன என்பதை இந்த வாஸ்து சாஸ்திரம் உலகத்துக்கு உரைக்கிறது. இது மட்டும் இல்லாமல் நான் இன்னொரு அற்புதமான சேவையை செய்து கொண்டு வருகிறேன். மாதத்துக்கு 2 முறை காசி மாநகருக்கு சென்று கொண்டு வருகிறேன். அதில் ஒன்று வந்து அமாவாசை, மற்றொன்று பௌர்ணமி. இந்த அமாவாசையிலே ஒவ்வொரு மனிதனுடைய பிதுர் தேவர்களுக்காக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையினுடைய ரகசியம் என்னவென்று சொன்னால் 3 காரணிகள். அதில் 3 காரணிகளில் முதல் காரணி வந்து மதி என்று சொல்வார்கள். மதி என்று சொன்னால் தாய் வழியிலே 7 தலைமுறை, அடுத்தது வந்து கதி என்று சொல்லுவார்கள். கதி என்று சொன்னால் சூரியன், தந்தை வழியிலே 7 தலைமுறை. அதற்கடுத்தபடியாக நமக்கு இதற்கு முன்னாடி 6 பிறவிகள் செய்த பாவ புண்ணியங்கள், இந்த 3 காரணிகள் தான் ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கின்றது, தலையெழுத்தை நிர்ணயிக்கிறது. அந்த தலையெழுத்தை மாற்றுவதற்காக பிது தேவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை ஆற்றுவதற்காக மாதந்தோறும் காசிக்கு சென்று ஒரு தனி மனிதர்களுடைய பிதுர்களுக்கு உண்டான மோட்ச சிரார்த்தம், அந்த பிதுர்கள் வந்து அவர்கள் வந்து பிதுர்லோகத்திலே தத்தளித்து கொண்டிருக்கின்றவர்களை உயர்நிலையாக விளங்கக்கூடிய சொர்க்கலோகமாகிய மோட்ச உலகத்துக்கு அனுப்பி வைக்கின்ற அமிர்த சஞ்சீவி மோட்ச சிரார்த்த ஒரு அற்புதமான சாந்தி பரிகாரத்தை செய்து கொண்டு வருகிறேன். அதற்கடுத்தபடியாக பௌர்ணமி தோறும் இன்னொரு நிகழ்ச்சி. இப்போ ஒருவர் இறந்துடுறாரு, அவர் தகனம் பண்ணிடுறாங்க, அவருடைய அஸ்தியை வச்சுட்டு இருக்காங்க. இயல்பாக மனிதர்களுக்கு இந்த வைதீக முறைகள் என்ன வழக்கம்னா, காசி நகருக்கு சென்று கங்கையிலே கரைத்து விட்டால் அவர்கள் மோட்ச பதவியை அடைவார்கள் என்பது பொதுவான ஒரு நம்பிக்கை. நம் வழியிலே நாம் என்ன செய்கிறோம் என்று சொன்னால், அந்த மனிதர், இறந்த மனிதர் எந்த மதி விதி, அவருடைய மதி விதி கதி பிரகாரம் ஒரு அமிர்த சஞ்சீவி மூலிகை சக்கரம் தயார் பண்ணி அந்த அமிர்த மூலிகை சஞ்சீவி மூலிகை சக்கரத்தை காசி மாநகருக்கு கொண்டு சென்று அந்த இறந்தவருடைய அஸ்தியை அதோடன் சேர்த்து அவருக்குண்டான அமிர்த சஞ்சீவி மந்திரத்தை ஓதி அமிர்த சஞ்சீவி யாகம் நடத்தி அவர்கள் மோட்ச உலகத்துக்கு நேரடியாக யமதர்மராஜனுடைய ஆசீர்வாதத்தோடு நேரடியாக மோட்ச உலகத்துக்கு அனுப்பி வைத்துக் கொண்டிருக்கிறோம். இதற்கு காரணங்கள் என்ன என்று சொன்னால், சத்தியவேந்தனாக விளங்கக்கூடிய ஹரிச்சந்திர பகவானுக்கு, ஹரிச்சந்திர மகாராஜனுக்கு இதுவரை 105 மயானங்களில் நான் ஹரிச்சந்திரன் ஆலயம் கட்டியிருக்கிறேன். தொடர்ந்து 1008 ஹரிச்சந்திரன் ஆலயங்கள் அமைக்க வேண்டும் என்கிற நன்னோக்கோடு இருக்கின்ற காரணத்தினாலே காசி மாநகருக்கு மாதத்துக்கு அமாவாசை ஒரு முறையும் பௌர்ணமி ஒரு முறையும் சென்று இந்த பிதுசிரார்த்த கடன்களை மக்களுக்காக செய்து ஒரு அற்புதமான தெய்வீக சேவையை செய்து கொண்டு வருகின்றேன் அம்மா.
Okay sir. So கண்டிப்பாக நேயர்களே, அதாவது உங்களோட ராசி நட்சத்திரம் இதை மட்டும் நீங்கள் வந்து சார் கிட்ட சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கான பரிகாரங்களை கண்டிப்பாக சொல்லுவாங்க. அப்படி தானே சார்?
கண்டிப்பாம்மா, கண்டிப்பாம்மா.
ஓகே சார், எனக்கு இன்னொரு ஒரு கொஸ்டினும் இருக்குது. நீங்கள் பேசும்போது நான் அடிக்கடி நோட்டீஸ் பண்ண விஷயம் வந்து அமிர்த சஞ்சீவினி அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ மந்திரம் சொல்லிட்டு, இந்த மந்திரம் வந்து நீங்கள் எதுக்காகலாம் பயன்படுத்துகிறீங்க, இதனால் வரக்கூடிய நன்மைகள் என்ன?
ம், ஆமாம், அமிர்த சஞ்சீவி மந்திரம். ஆமாம் ஆமாம் ஆமாம். இது வந்துமா ஒரு தனி மனிதனுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய அதீத சக்தி படைத்தது அமிர்த சஞ்சீவினி மந்திரம்.
ஓகே
இந்த அமிர்த சஞ்சீவி அப்படிங்கிறது என்ன, இறந்தவரை உயிர்ப்பிக்கக்கூடிய தன்மைக்கு தான் அமிர்த சஞ்சீவின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த மந்திரத்துக்கு ஒரு தனி மனிதனுடைய தலையெழுத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய அதீத சக்தி உண்டு. இது காகபுஜண்ட மகாகுருவானவர் ஸ்ரீ காகபுஜண்டர் மனை லட்சணாமிர்தம் 7000 என்று சொல்லக்கூடிய ஒரு ஓலைச்சுவடி நூலை எமக்கு தந்து அதன் மூலமாக உலகத்திற்கு ரகசியங்களை அருளியிருக்கிறார். அதுதான் இந்த 12 வால்யூம் புத்தகமாக போட்டிருக்கேன். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு புத்தகம்.
ஓகே
ஆக இந்த அமிர்த சஞ்சீவினி மந்திரம் மொத்தம் 1728.
ஓகே
ஒரு மந்திரம் இரண்டு மந்திரம் இல்லை, 1728 மந்திரங்கள். இது ஒவ்வொரு மனிதனுக்கும் மாறுபடும்.
ஓகே.
அதில் 16 அட்சரங்கள் உண்டு. 16 என்று சொன்னால் சிரஞ்சீவி என்று சொல்வார்கள், எல்லாருக்கும் தெரியும். என்றென்றும் 16ன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமாம்.
அந்த 16 அட்சரங்கள் தான் சிரஞ்சீவி அட்சரங்கள்.
ம்.
இதில் மதிக்கு ஒரு 4 அட்சரம், விதிக்கு 4 அட்சரம், கதிக்கு 4 அட்சரம், அப்படி 3 4 12 அட்சரம்.
ஓகே.
அதுக்கடுத்தது குரு. குரு எந்த மருந்தாக இருந்தாலும் குரு சேர்ந்தாதான் அது பிரதிபலிக்கும். அப்படி குருவுக்கு 4 அட்சரம். ஆக 16 அட்சரங்களை கொண்டது. இந்த 16 அட்சரங்கள் மாறி மாறி அமையும்.
ஓகே.
ஃபெர்மெண்டேஷன் காம்பினேஷன் மாறி மாறி அமையும். எப்படின்னா, ஒரு மனிதனுக்கு ஒரு நோய் வந்து வருகிறது, அவருக்கு மருந்து கொடுக்கின்ற பொழுது 16 விதமான மருந்துகள், அதில் 12 மருந்துகள் உயிர் மருந்துகள், 4 மருந்துகள் குரு மருந்து. அந்த குரு மருந்து சேர்ந்தாதான் அந்த மருந்து வேலை செய்யும், குரு இல்லாமல் வேலை செய்யாது.
கரெக்ட்.
அப்போது இந்த மருந்து எந்த மருந்தை முதல்ல கொடுக்கணும், எந்த மருந்து ரெண்டாவது கொடுக்கணும், அதை வரிசைப்படுத்துறது.
ம்.
இது இந்த வரிசை எதை அடிப்படையாக கொண்டதுன்னு சொன்னால் அந்த தனி மனிதனுடைய மதி, விதி, கதியை அடிப்படையாக கொண்டது. அப்படி தான் இந்த மந்திரத்தை காகபுஜண்ட குருநாதர் உலகத்துக்கு அருளியிருக்கிறார்.
ஓகே.
அந்த மந்திரத்துக்கு எதையும் சாதிக்கக்கூடிய சர்வ வல்லமை உண்டு.
ஓகே. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒரு ஒரு மந்திரம் இருக்குங்களா, இல்லை எப்படிங்க சார்?
அது ஒரு ராசி, ஒரு லக்னம், அவங்க பிறந்த தமிழ் மாதம்.
ஓகே. ஓகே.
அதாவது ராசிங்கிறது தான் மதிமா, மதி, லக்னங்கிறது விதிமா, சூரியங்கிறது கதிமா.
சரி. ம். விதி. ம். ம்.
ஆமாம், அதாவது இதை நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், 3 காரணிகள் ஒரு மனிதனை இயக்குகிறது. ஒன்று தந்தை வழி 7 தலைமுறை, இன்னொன்று தாய் வழி 7 தலைமுறை.
ம்.
ஒரு பக்கம் சூரியன், ஒரு பக்கம் சந்திரன். அதுக்கடுத்து நாம் முற்பிறவியில் கடந்த 6 பிறவிகள் செய்த பாவ புண்ணியங்கள், அதுதான் உயிர் லக்னமாக விதியாக அமைகிறது.
ம்.
இந்த விதிக்கு 2 வேர்களாக, மூலாதார வேர்களாக தாய் வழியும் தந்தை வழியும் விளங்குகின்றது.
ம்.
ஆக ஒவ்வொரு மனிதனுடைய நன்மை தீமைகளுக்கும் தாய் வழியும் தந்தை வழியும் நம் முற்பிறவியில் செய்த பாவ புண்ணியங்கள் தான் காரணமே அல்ல, அதுதான் காரணமே தவிர வேறு எதுவும் இல்லை. அதை கண்டுபிடித்து அதற்குண்டான உபாயங்களை அருளுகின்றது தான் காகபுஜண்ட சித்தர் வாஸ்து சாஸ்திரம். அதுதான் அதுக்கு முதற் காரணியாக அமிர்த சஞ்சீவினி மந்திரம், இரண்டாவது காரணியாக அமிர்த சஞ்சீவி சக்கரம்.
அமிர்த சஞ்சீவி சக்கரம். ஓகே.
சக்கரம்
மந்திரங்களை பற்றி இவ்வளோ அழகாக எங்களுக்கு வந்து நீங்கள் விளக்குனீங்க.
ஆமாம்
இப்போ அந்த சக்கரம் பற்றின விசேஷங்களையும் எங்களுக்காக சொல்ல முடியுங்களா நேயர்களுக்காக?
ஆமாம்மா, சக்கரம் அமிர்த சஞ்சீவி சக்கரம் மிக மிக முக்கியமானது. அந்த அமிர்த சஞ்சீவி சக்கரம் 46,656 வகையை கொண்டது.
ஓகே.
எப்படி இது கணக்குகள் நான் போன எபிசோடு கூட சொல்லியிருந்தேன்.
ம்.
அந்த 12 ராசி, ஒரு ராசிக்கு 144, 12 12 144 ஆச்சுங்களா?
ஓகே.
அந்த 144 இன்ட்டு 27 1728, 1728 இன்ட்டு 12 46,656 விதம்.
ஓகே. ம்.
ஆமாம், இந்த 46,656 விதமான அமிர்த சஞ்சீவி சக்கரங்கள் காகபுஜண்டரால் அருளப்பட்டிருக்கிறது. அந்த சக்கரத்தை நான் போன எபிசோடில் கூட காமிச்சேன். அந்த அமிர்த சஞ்சீவி சக்கரத்தை மறுபடியும் கூட அந்த சக்கரத்தை நான் காண்பிக்கிறேன்.
ஓகே. ஆ ஓகே, நிச்சயமா சார், நிச்சயமா நீங்கள் அது வந்து அடுத்த நேயர்களுக்காக நீங்கள் காட்டலாம்.
ஆமாம்,
அடுத்த எபிசோடில் நிச்சயமாக வந்து நீங்கள் அந்த சக்கரத்தை நேயர்களுக்கு காட்டலாம்.
நல்ல நல்லதுமா,
ஸோ கண்டிப்பாக நேயர்களும் வந்து அந்த சக்கரத்தை பார்க்கறதுக்காக ரொம்ப ஆவலாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆவலாக இருப்பாங்க. ஆமாம் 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 ஆமாம்,
ஸோ எனிவே சார், நீங்கள் எங்கேருந்து வரீங்க அண்ட் வந்து எப்போல்லாம் உங்களை சந்திக்கலான்றதை இன்னொரு வாட்டி நீங்கள் நேயர்கள்கிட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
நல்லது. ஆமாம் ஆமாம். நான் காஞ்சிபுரத்துக்கு அருகாமையில், காஞ்சிபுரத்துக்கு தெற்கு பாரிசத்தில், காஞ்சிபுரத்துலேருந்து வந்தவாசி போகிற வழியும் அதுதான், செய்யார் போகிற வழியும் அதுதான். காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு 13 கிலோமீட்டரில் மாங்கால் கூட்டுச்சாலைன்னு ஒரு ஜங்ஷன் இருக்குது, சிப்காட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அருகாமையில் ஒரு 3 கிலோமீட்டரில் சோதியம்பாக்கம் பாவூர் காகபுஜண்டர் குரு கோயில். அங்கே வந்தால் என்னை நேரடியாக சந்திக்கலாம்.
ஓகே.
நேரடியாக வர முடியலன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது, வாட்ஸ்அப்பில் என்னை தொடர்பு கொள்ளலாம். வாட்ஸ்அப்பில் நான் தயார் நிலையில் இருக்கேன். அவங்களோட விவரங்களை, அவங்களோட date of birth, time of birth, place of birth, 3 கேள்விகள் அனுப்பிச்சாங்கன்னா காகபுஜண்டர் ஜீவநாடி. அதுக்கடுத்து அவங்களுக்கு மந்திரம் வேணும், எனக்கு அமிர்த சஞ்சீவி மந்திரம் அற்புதமான மந்திரம் ஆயிற்று, தலையெழுத்தையே மாற்றக்கூடிய மந்திரம் ஆயிற்று, அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற அவா எல்லாருக்கும் இருக்கு இல்லையா?
ம்
அதை தெரிஞ்சுக்கணும் என்னுடைய யூடியூப் சித்தர் வாஸ்து சாஸ்திரா SIDDHAR VASTU வாஸ்து சாஸ்திரான்னு போட்டாங்கன்னா என்னுடைய மந்திரங்கள் வரும்.
ம்
என்னென்னா இந்த எல்லா 1728 மந்திரமும் நான் ஏற்கனவே ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
ஓகே,
அவங்கவுங்களுக்கு உண்டானதை அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை கேட்டு பலனை அறிந்து கொள்ளலாம்.
சரிங்க சார், நிச்சயமா நேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நம்மளோட லைன்ல ரொம்ப நேரமா, நீங்க கேட்டதை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே.
சரிம்மா,
வணக்கம், இது உங்கள் நேரம். hello,
Hello madam.
வணக்கம்மா.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
என் பேர் செல்விங்க, கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேங்க.
செல்விம்மா, எங்க இருந்து பேசுறீங்கம்மா?
நல்லதும்மா.
கோயம்புத்தூர்ல இருந்துங்க.
கோயம்புத்தூர்ல இருந்து.
கோயம்புத்தூர்,
சரி, யாருக்காக இன்னைக்கு வந்து சார்கிட்ட நீங்க விளக்கம் கேட்கணும்னு நினைக்கிறீங்க?
என் தம்பிக்காக.
தம்பியோட ராசி நட்சத்திரம் சொல்ல முடியுங்களா?
தனுசு ராசி, மூல நட்சத்திரம்.
மூல நட்சத்திரம் தனுர் ராசி, என்னுடைய நட்சத்திரம் என்னுடைய ராசி. சரி சரி, குருவாரம்.
ஓகே, ஓகேங்க சார். முதல் காலரே வந்திருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வந்து நீங்க பதில்.
சரி சரி சரி. ஆமாம், அதாவது மூல நட்சத்திரம் தனுராசியிலே பிறந்தவருக்கு இப்போ ஏழரை சனியினுடைய ஆதிபத்தியம் நடந்து கொண்டிருக்கிறது.
ஓகே.
அதனால் அவரால் எந்த செயலும் இப்போ செய்ய முடியாத தடைகள்.
ம்
கல்வியில் எடுத்தால் கல்வியிலே தடை, தொழில் எடுத்தால் தொழிலிலே தடை, இதெல்லாம் வந்து கொண்டே இருக்கும். அதை நீக்குவதற்கு குரு தான் அந்த ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான்.
ம்
அதனால் ஆதி குருவை வணங்க வேண்டும். காகபுஜண்டர் உலக ஆதி குரு.
ம்
அவருடைய அமிர்த சஞ்சீவினி மந்திரத்தை அவங்க என்ன வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டாங்கன்னா, அவங்க date of birth, time of birth, place of birth அனுப்பிச்சாங்கன்னா நான் வந்து அதில் 3 விஷயம் தான் எடுப்பேன், வேறு எதுவும் கிடையாது.
ம்
மதி, விதி, கதின்னு சொன்னேன் இல்லைங்களா?
ஆமாம்.
ஆமாம், அவங்களோட ராசி, அவங்களோட லக்னம், அவங்க பிறந்த தமிழ் மாதம், அதற்குண்டான அமிர்த சஞ்சீவி மந்திரத்துக்கு புத்தகம் இருக்குது.
ம்
அவங்க வந்து என்னிடத்து தொடர்பு கொண்டாங்கன்னா இந்த புத்தகத்துக்கு உண்டான ரூபா வந்து 200 ரூபா, கொரியரோடு சேர்த்து 300 ரூபாய் அனுப்பிச்சாங்கன்னா நான் உங்களுக்கு அதிலேயே நான் புக்லேயே நோட் பண்ணி கொடுப்பேன்.
ஓகே. ம் ம்
அந்த மந்திரம் என்ன நோட் பண்ணுவேன், வாட்ஸ்அப்பில் ரெக்கார்ட் பண்ணுவேன்.
ஓகே.
அட்சரம் பேதம் என்ன, இந்த மந்திரம் வந்து ஒலி தான் வந்து ஜீவிதமாக.
ஓகே. ம் ம்.
இந்த ஒலி மாற்றம் பெற்றாக காம்பினேஷன் மாறிடும். அந்த நானே ரெக்கார்ட் பண்ணி அவங்களுக்கு வாட்ஸ்அப்லேயும் அனுப்பிச்சிடுவேன், புத்தகமாக அனுப்பிச்சிடுவேன்.
ஓகே.
அந்த மந்திரத்தை முறையாக ஜெபித்து கொண்டு வந்தால் அவங்க பிரச்சனை தீரும்.
ஓகே.
இன்னொரு விஷயம், இந்த மந்திரத்துக்கு நான் போன எபிசோடில் கூட தெளிவாக சொன்னேன், தீட்சை மிக மிக முக்கியம்.
ம்.
மந்திரம் என்பது இது குருமார்களால் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தப்பட்ட விஷயம்.
ஓகே.
இதற்கு வந்து ஜீவிதம் வரணும் அப்படின்னா மற்ற மந்திரங்கள் மாதிரி இதை வாயால் அப்படியே சொல்லிட்டாங்க அதுக்கு வந்து தீட்சை பெறணும்.
ம். ம்.
இந்த தீட்சை பெறத்துக்கு 2-3 மார்க்கங்கள் போன எபிசோடில் நான் சொன்னேன்.
ம்.
முதல் மார்க்கம் ஒன்று, நேரடியாக நம்ம காகபுஜண்டர் குரு கோயிலுக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு நானே ஸ்பரிச தீட்சை கொடுத்து அந்த மந்திரத்தை உச்சரித்து காமிச்சு அங்கேயே 16 முறை ஜெபிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு சித்தி ஆகிடும்.
ம்.
அப்புறம் அவங்க மந்திரத்தை ஜெபிக்க ஜெபிக்க உடலில் இருக்கக்கூடிய 16 சிரஞ்சீவி பீடங்கள் இருக்குது. அந்த 16 சிரஞ்சீவி பீடங்களும் வந்து எழும்ப ஆரம்பித்து அந்த அமிர்தமானது அந்த 16 சிரஞ்சீவி பீடத்திலிருந்து மேல் நோக்கி சகத்தாரத்துக்கு சென்று யோக சித்தி ஞான சித்தி எல்லாம் கிடைக்கும்.
ஓகே.
இந்த வாஸ்து பற்றி பேசுகிறோம் இல்லைங்களா? வாஸ்துங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா மனை லட்சண அமிர்தம், மனையை லட்சணப்படுத்துதல்.
ஆமாம். ம்.
நம்ம தூங்குகின்ற இடம் வாழ்கின்ற இடமும் மனை, இதுவும் ஒரு மனை. இதான் முதல்ல இந்த மந்திரத்தினுடைய மகிமை என்னன்னா, முதல்ல நோயை குணப்படுத்தும்.
ஓகே.
வாதம் பித்தம் சிலோத்தமம், அதுதான் மதி விதி கதி, வேற எதுவும் இல்லை.
ம். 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 ம்.
முதல்ல உடல்ல வந்து எந்த தீய விஷயங்களும் இல்லாமல் சுத்திப்படுத்து.
ம்.
உடலில் இருக்கக்கூடிய கல்மிஷங்கள்லாம் நீங்கினா உடல் ஆரோக்கியமாக இருந்தால் யோகம் ஞானம் இதெல்லாம் பண்ணிட்டு போகலாம்.
சரி.
ஆக இந்த மந்திரத்தை அவங்க என்கிட்ட தொடர்பு கொண்டாங்கன்னா நான் மந்திரத்தை பண்ணுவேன்.
தொடர்.
அதுக்கடுத்தது உங்களுக்கு பொதுவாக எல்லாருக்குமான ஒரு விளக்கம் தீட்சை பற்றி போன முறை சொல்லியிருந்தேன்.
ம்.
முதல் வகையான தீட்சை, நான் கொடுக்கின்ற மந்திரம் நேராக வந்தால் நான் தீட்சை கொடுத்துட்டாக்கா ஓகே, அந்த மந்திரம் சித்தி ஆகிடும்.
ம். ம்.
நேராக வர முடியலன்னா நான் புத்தகம் அனுப்புகிறேன், நானும் ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறேன். பிறகு இதுக்கு பரிபூர்ணமான தீட்சை பெறணும்னா அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயம், அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயத்திலே வடக்கு முகமாக இருக்கக்கூடிய பிரம்மா.
ம். ம். ஓகே.
ஆமாம், பிரம்மா தான் முதல் குரு.
ம்.
வேதத்தின் ரகசியங்களை உலகத்திற்கு போதிக்கின்ற குரு பிரம்மா.
பிரம்மா.
ஆமாம், 4 வேதங்களை அடிப்படையாக கொண்டு இந்த உலகத்தில் இன்பமாக வாழ்வதற்குண்டான வழிமுறைகளை அருளுகின்ற குரு குரு பிரம்மா.
பிரம்மா.
அதுதான் குரு பிரம்மா அப்படின்வாங்க.
ம். ம்.
அவர் இடத்துல 3 தீபம் போடணும். மதிக்கு ஒரு தீபம், விதிக்கு ஒரு தீபம், கதிக்கு ஒரு தீபம்.
ஓகே.
3 தீபம் போட்டு பிரம்மாவே என்னுடைய தலையெழுத்தை மாற்றி அமைப்பதற்குண்டான நான் மந்திரம் அமிர்த சஞ்சீவி மந்திரத்தை நான் பெற்றிருக்கிறேன். காகபுஜண்டர் வடிவத்திலே தாங்களிருந்து எனக்கு தீட்சை அருள வேண்டும் என்று அவரை வணங்கிக் கொள்ள வேண்டும். பிறகு அப்படியே அப்பிரதட்சணமாக போயிட்டு ரெண்டாவது குரு விஷ்ணு.
ம்.
தர்மயோகத்தையும் கர்மயோகத்தையும் உலகத்திற்கு போதிக்கின்ற குரு விஷ்ணு.
Okay.
அவரிடத்தில் குரு விஷ்ணு பகவானே எனக்கு இந்த மந்திர சித்தி அருளுங்கன்னு 3 தீபம் போடணாங்க.
Okay. Okay sir.
அங்கே 3 தீபம் போட்டு அவரையும் வணங்கிக்கணும், இந்த மந்திர சித்தி எனக்கு கொடுங்கன்ட்டு. அப்படியே அபிரதட்சணமாக தட்சிணாமூர்த்தி ஆண்டு வரணும். அவர் தான் கீ எல்லாத்துக்கும்.
Okay.
யோகத்தையும் ஞானத்தையும் போதிக்கின்ற குரு தட்சிணாமூர்த்தி.
Okay.
அவரிடத்துல 3 தீபம் போட்டுட்டு அவரை வழிபாடு பண்ணிட்டு அந்த மந்திரத்தை அந்த இடத்துல வந்து 16 முறை ஜெபிக்கணும் தட்சிணாமூர்த்தி ஆண்ட. அதை முடிச்சுட்டு நேராக மூலவராண்டு வந்து 16 தீபங்கள் வரிசையாக போடணும். ஒரு அட்சரத்துக்கு ஒரு தீபம், 16 அட்சரங்களை கொண்டதல்லவா அமிர்த சஞ்சீவி மந்திரம்.
ம்.
16 தீபம் போட்டுட்டு அவரை சர்வேஸ்வரனை வணங்கிட்டு இப்படி எப்படி செய்யணும்னா இதை மாதிரி எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா 16 அமாவாசைகள் செய்யணும்.
ஓகே.
இதை வந்து செய்யறது எல்லாம் அமாவாசை அமாவாசை தான். ஏன்னா சந்திரனுக்கு 16 கலைகள், அமாவாசை முதலாக பௌர்ணமி வரை 16 கலைகள், இந்த அட்சரமும் 16 கலைகள். இதில் நிறைய கோடானு கோடி ரகசியங்கள் இருக்குது. அதனால தான் தத்துவமாக 16 போடுறோம்.
ஓகே.
அந்த அமாவாசையில் காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை போட்டுட்டு 16 அமாவாசை செய்த பிறகு தான் சித்தி ஆகும்.
ம்.
இது ரொம்ப பெரிய ப்ராசஸாக இருக்கே, கஷ்டமாக இருக்கான்னா ஒன்று என்கிட்ட நேராக வரணும், இல்லை ரெண்டாவது இன்னொரு ஆப்ஷன் ஒன்று சொல்கிறேன்.
ஓகே. ஓகே சார்.
மூணாவது ரொம்ப எளிமையான ஆப்ஷன். ஏன்னா இது வந்து பொது விஷயம், அதனால்
கண்டிப்பாக சார். ஒரு நேயர் வெயிட் பண்ணுறாங்க, அவங்க பேசிட்டு நீங்கள் கண்டிப்பாக எங்கே எக்ஸ்பிளைன் பண்ணலாம்.
சரி பேசு. நல்லதுமா, நல்லது நல்லது.
வணக்கம், இது உங்கள் நேரம்.
Hello madam.
வணக்கம்மா, உங்கள் பேர் சொல்லுங்க.
மேடம், என் பேர் ரேகா மேடம்.
ரேகாமா, யாருக்காக நீங்கள் வந்து இன்னைக்கு கேட்கணும் சந்தேகங்கள்?
ரேகா,
என் தம்பிக்காகவும் என் பொண்ணுக்காகவும் கேட்கணும் மேடம்.
நிச்சயமா. தம்பியோட ராசி நட்சத்திரம் சொல்றீங்களா? உங்க தம்பியோட.
தம்பிது வந்து சிம்ம ராசி, பூர நட்சத்திரம், பேர் மோகன்குமார்.
மோகன்குமார்.
மோகன்குமார், பூர நட்சத்திரம், சிம்மராசி.
11/5/91 பிறந்தது.
சரிங்க.
சரி சரி சரி. அந்த குழந்தைக்கு சர்பதோஷத்தினுடைய பிடியில் இருக்கார்.
ஓகே.
ராகு கேது தோஷம் என்பது மிக முக்கியமான தோஷம்.
ஓகே.
அதாவது பாம்புக்குள்ளே அமிர்தமும் இருக்கிறது, விஷமும் இருக்கிறது.
விஷமும் இருக்கு.
அந்த விஷத்தன்மையை மாற்றுகின்றது அமிர்தம்.
ம்.
அதற்காகத்தான் அமிர்த சஞ்சீவ மந்திர ரகசியங்கள்.
ம்.
நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கம்மா, அந்த குழந்தையுடைய டேட் ஆஃப் பர்த் விவரங்களை நான் மந்திரம் அனுப்பிச்சி விட்றேன்.
ஓகே.
புத்தகம் வாங்கிக்கோங்க, 300 ரூபாய் கொடுத்து புத்தகம் வாங்கி புத்தகத்துலேயே நான் நோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி அனுப்புகிறேன். அப்போ இதெல்லாம் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு அதான் இது வந்து முதல் ட்ரீட்மெண்ட் இந்த மந்திரம்.
ம் ம் ம்.
இதை வந்து ஏதோ வாங்கிட்டோம் கொண்டுட்டோன்னு ஏதோ ஒரு வாரமாக நம்ம பண்ணி பார்த்துட்டோம் ஒன்றும் நடக்கலை அப்படின்னு விட்டு போகிற ரகசியம் இல்லை இதெல்லாம்.
ஓகே.
இதுக்கெல்லாம் லாங் ஸ்டாண்டிங், அதை ரொம்ப நாள் தொடர்ச்சியாக பண்ண குறைஞ்சபட்சம் இந்த பலனை கொடுக்கறதுக்கு ஒரு மண்டல காலம் 48 நாட்களாக ஆகணும்.
ம்.
அதை நம்பிக்கையோடு செய்யணும். நம்பிக்கையோடு குரு வழிபாடு பண்ணால் நிச்சயமாக அவர் பலனை கொடுப்பார்.
Okay sir.
இப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் தீட்சையை பற்றி.
எஸ்.
முதல் ஒரு தீட்சையை பற்றி சொல்லியிருந்தேன். நான் வந்து முதல்ல ஒரு தீட்சையை பற்றி சொல்லிட்டேன். சிவன் கோயிலில் செய்யக்கூடிய தீட்சை அமாவாசை. அப்படி 16 அமாவாசைகள் செய்தால் பரிபூர்ணமாக அந்த மந்திர சித்தி ஏற்படும். மந்திர சித்தி அதுக்கப்புறம் நம்ம ஜெபிக்க ஜெபிக்கும் அது யோக ஞானம் எப்படியோ கொண்டு போவோம், அது விதியே மாற்றும். ரெண்டாவது சொல்லியிருந்தேன் வந்து ஒரு தேய்பிறை அஷ்டமி.
ம்.
தேய்பிறை அஷ்டமிக்கு பைரவர் ஆலயத்துக்கு சென்று பைரவர் ஆலயத்திலே 16 தீபங்கள் போட்டு கால பைரவ தேவரை உங்களை காக புஜண்டராக நாங்கள் நினைக்கிறோம், நீங்கள் காலச்சக்கரத்தின் உண்மையை அறிந்தவர், காலச்சக்கரத்தை கொண்டு நீங்கள் இயக்குபவர், நீங்கள் எனக்கு இந்த அமிர்த சஞ்சீவ மந்திரத்தை தீட்சை அளிக்க வேண்டும் என்று சொல்லி 16 தீபங்கள் போட்டு நான் கொடுக்கின்ற அமிர்த சஞ்சீவ மந்திரத்தை 1008 முறை அந்த தேய்பிறை அஷ்டமி அன்று 1008 முறை ஜெபித்தால் அவர்களுக்கு மந்திர சித்தியாகும்.
ம். ம் ம் ம். ம். ஓகே.
பிறகு அவர்கள் ஜெபிக்க நற்பலன் உண்டாகும்.
ஓகே.
இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னாக்கா அமிர்த சஞ்சீவி சக்கரம் தான்.
ஓகே.
இது வந்து மந்திரம் வந்து நம்ம எல்லாராலையும் சக்கரம் செய்யணும் அப்படின்னா அதுக்குண்டான குருகாணி கொடுத்து செய்யறது கஷ்டம் இல்லையா?
மந்திரம் சொல்ல முடியல. ம். ம்.
ஏழைக்கேற்ற எள்ளுருண்டை மாதிரி இந்த மந்திரத்தை கூட.
எள்ளு.
ஆனால் அவங்க எந்த அளவுக்கு வந்து அதை வந்து எடுத்துக்கிறாங்களோ பொறுத்ததுமா. இந்த மந்திரம் வந்து சில பேருக்கு சீக்கிரமாக கூட சித்தி ஆகிடும். ஏன்னா ஏற்கனவே சித்தர்களோட ஆசீர்வாதம் பெற்றிருப்பாங்க.
ம்.
அப்படிப்பட்டவங்களுக்கு ஏற்கனவே அவங்க பூர்வ புண்ணியத்தில் பெரியவங்களாம் தெய்வீக சிந்தனையாளர்களாக இருந்திருக்கலாம், தர்ம சிந்தனையாளர்களாக இருந்திருக்கலாம். அப்படி இருந்தால் எளிமையாக சித்தி ஆகிடும். இப்போ நான் வந்து என்ன ப்ரொசீஜர் புரோட்டோகால் பிரகாரம் சொல்கிறேன், இப்படிலாம் பண்ணணும் அப்படிங்கிறது. இப்படிலாம் பண்ணால் அந்த மந்திர சித்தி வரும். மந்திரம் வந்து சித்தியானாதான் பலன் கொடுக்கும், சித்தி ஆகலைன்னா பலன் கொடுக்காது.
ஓகே, சரிங்க சார். ஒரு நேயர்கிட்ட பேசுவோம். வணக்கம், இது உங்கள் நேரம்.
கண்டிப்பாக பேசலாம்.
வணக்கம்மா.
ஹலோ.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க.
யமுனா.
யமுனா, யாருக்காக கேட்கணும்?
எங்கள் வீட்டுக்காருக்காக கேட்கணும்.
சொல்லுங்கம்மா, கேளுங்கம்மா.
சரிங்கம்மா, அவங்களோட ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
கும்பராசி, நட்சத்திரம் தெரியல, கும்பராசி அது மட்டும் தெரியும்.
ம்.
சதயம் சரி, ரைட் இருக்கலாம்.
அப்படியே உங்க டிவி வால்யூமை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க.
ஓகே,
சொல்லுங்க சார்.
சரிம்மா, உங்கள் கேள்விகளை கேளுங்கம்மா.
அவருக்கு எப்படி இருக்கு? அவருக்கு திருமணம் ஆயிருக்கு, எங்களுக்கு இன்னும் குழந்தை இல்லை.
புத்திரபாகியம் இல்லை.
ஆ.
புத்திரபாகியம் உங்களுக்கு வந்து புத்திரபாகியம் இல்லை. காரணம் வந்து பித்ரு தோஷத்தால் பாதிக்கப்பட்டிருக்கீங்கம்மா. கணவன் மனைவிக்குள்ளே அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வந்துட்டு இருக்கும். அது இல்லாமல் கணவருக்கு நிலையான தொழில் அமையாத கஷ்டங்கள் வரும். குடும்ப உறுப்பினர்களால் தேவையில்லாத பொறாமை தொல்லைகள், எதிரி தொல்லைகள்லாம் வந்துட்டு இருக்கும். இதற்கு வந்து நீங்கள் காகபுஜண்டர் ஜீவநாடி பார்க்கணும். ஏன்னா நீங்கள் நேரடியாக வந்து பார்க்கலாம் காகபுஜண்டர் குரு கோயிலில். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுடைய விவரங்களை எனக்கு அனுப்புங்க. அதுக்குண்டான குரு காணிக்கையை நான் சொல்லுவேன். அதை அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு நாடி பார்த்து ரெக்கார்ட் பண்ணி வாட்ஸ்அப்லேயே அனுப்புவோமா. அது பிரகாரம் நீங்கள் வழிமுறைகளை ஏற்று நடந்துக்கிட்டிங்கன்னா நிச்சயமாக புத்திரபாகியம் கிடைக்கும். ஏன்னா புத்திரபாகியத்துக்கே உரியவர் குரு தான். அது காகபுஜண்டர் உலகாதி குரு கிட்ட கேட்டிருக்கீங்க. நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விமோச்சனம் நாங்கள் கொடுப்போம்மா. நல்லதுமா, ஆசீர்வாதம்மா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. அடுத்த நேயர்கிட்ட பேசுவோம். வணக்கம், இது உங்கள் நேரம்.
கண்டிப்பாக பேசலாமா.
ஹலோ, வணக்கம். ஹலோ சார், லைனில் ஏதோ ப்ராப்ளம் நினைக்கிறேன்.
சரி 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 சரிம்மா.
நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுங்கள் சார். இந்த விளக்குகள் பற்றி சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஃபஸ்ட்டு பிரம்மனுக்கு, அதுக்கு அடுத்து விஷ்ணு, தட்சிணாமூர்த்தி.
பிரம்மாவுக்கு, அப்புறம் விஷ்ணு, அப்புறம் தட்சிணாமூர்த்திக்கு.
ஓகே, ஸோ இவங்க 3 பேருக்குமே வந்து நம்ம முறையாக விளக்குகளை போட்டுட்டு கடைசியாக நம்ம வந்து எந்த இடத்துக்கு வந்து ஓகே.
ஆமாம், முறையாக வழிபாடு பண்ணி. ஆமாம் ஆமாம். அந்த 3 பேரும் கூட இந்த மதி விதி கதிக்குரியவங்க தான். எல்லாமே மும்மூன்றா தான்.
ம்
ஆமாம், அந்த மும்மூர்த்திகள்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மும்மூர்த்திகள் தான் நமக்கு காரணம்.
ம் ம்
அதுக்கு ஆதிமூர்த்தியாக சிவன் உட்கார்ந்து, அந்த சிவன் வந்து மும்மூர்த்தியினுடைய சொரூபம்.
ம் ம்
அதனால் அவர்கிட்ட வழிபாடு பண்ணால் அந்த மந்திர சித்தி ஏற்படும்.
ம்.
ஆமாம். அதுக்கப்புறம் அந்த பிது தோஷத்தை பற்றி நான் கொஞ்சம் பேசுகிறேன்.
கண்டிப்பாக.
இந்த உலக மக்களுடைய எல்லா நன்மை தீமைகளுக்கும் பிரதானமாக விளங்கக்கூடிய பிதுர்தோஷம்.
ம்.
பிதுர்தோஷம்னா என்னென்னா, இப்போ தாத்தா சம்பாரிச்சு வைக்கிற சொத்து நமக்கு தானாக கிடைக்குது லீகலாக.
எஸ்.
நம்ம உட்கார்ந்துருந்தா கூட அரசாங்கம் சொல்லுவது, சட்டம் சொல்லுவது கொடுத்தாகணும். அதே மாதிரி தாய் வழிபாட்டன் தந்தை வழிபாட்டன் அவர்கள் சேர்த்த சொத்து எப்படி நமக்கு சேருதோ, அவர்கள் சேர்த்து வைத்த நல்வினையும் தீவினையும் நம்மைத்தானே சேருகிறது.
பா. ஓகே.
அதற்கு பிராயச்சித்தம் செய்ய வேண்டும் அல்லவா?
ம்.
ஆமாம். அதற்கு 2 உபாயங்கள். ஒரு எளிமையான உபாயத்தை நான் முதல்ல சொல்கிறேன். ஏன்னா தர்ம சிந்தனையோடு உலக மக்கள் அதை பலனை பெற்று அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதற்காக இந்த ரகசியங்கள்லாம் எல்லாரும் சொல்ல மாட்டாங்க, நான் சொல்கிறேன்.
ஓகே.
அதாவது ஹரிச்சந்திரன் ஆலயம், அந்த மயானத்திலே ஹரிச்சந்திரனுக்கு ஆலயம் இருக்கும். பெரும்பாலும் நிறைய ஊர்களில் கிடையாது. நான் அதை தான் கட்டிட்டு வரேன். அது ஒரு பெரிய மூமெண்ட்டாக எடுத்திருக்கேன், 1008 கோயில் கட்டணும்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஆனாலும் கோயில் இல்லைனாலும் ஒரு சிலை மாதிரி ஒரு சின்ன கல் வச்சு பூஜை பண்ணுவாங்க.
ம் ம் ம்
அதில் முறையாக எந்த இடத்துல எந்த மயானத்தில் அருகாமையில் கோயில் இருக்குதோ அங்கே போயிட்டு 16 அமாவாசைகள் தன்னுடைய முன்னோர்களை நினைத்து 3 குவளை அமுது பானம் வைக்கணும்.
ம் ம் ஓகே. ம் குவளை.
அங்கே அமுது பானம் அப்படின்னாக்கா பனங்கற்கண்டு, தேன், பால், இது 3 வைக்கணும்.
ம் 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 பனங்கற்கண்டு, தேன், பால்.
தேன், பால், இதுதான் 3 சேர்ந்து தான் அமுது, தேவ அமுதுன்னு பேர்.
ஓகே. சரி. ஓகே.
இதை கங்கையில் தண்ணியில் கலந்து லேசாக தண்ணி ஊற்றணும், லேசாக ஊற்றணும், அதிகமாக ஊற்றக்கூடாது.
ஓகே.
கலந்து 3 பானகங்களை 3 குவளை வைக்கணுங்க.
ம்
இது யாராக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, முதல் தாம்பூலம் முதல் கொடுக்குறோம் இல்லையா அமுது, அது வந்து காசி விஸ்வநாதருக்கு, விஸ்வநாதர் விசாலாட்சிக்கு.
ஓகே. ம் ம் ம்
ஏன்னா அவங்க தான் இந்த பிதர்களுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் அதிதேவதை அவங்க தான்.
ம்
ரெண்டாவது யமதர்மராஜனுக்கும் அவருடைய தேவிக்கும், ஐயோ அம்மாவுக்கும் அவங்க தான் அவங்க தான் அவங்கக்கிட்ட தான் முக்கியமான கீயாக இருக்குது.
ஓகே. ஓகே.
நம்மளுடைய எல்லா ரெக்கார்ட்ஸும் நம்ம இங்கேருந்து வெளியே போனவுடனே டிபார்ட் ஆனவுடனே டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ் ரெக்கார்ட்ஸ்லாம் அவங்க தான் வச்சுருக்காங்க.
ஓகே.
அடுத்தது மூணாவது ஹரிச்சந்திரன் சந்திரமதிக்கு.
ம் ம்
ஏன்னா இந்த பூலோகத்தில் எல்லா கணக்கு வழக்கும் கடைசியாக பார்க்கறது அவங்க தான். கடைசியாக நீங்கள் இறந்துட்டாங்கன்னா நம்ம தமிழ் மரபில் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது பெரும்பாலும் வட மாநிலத்தில் இருக்குது, தென் மாநிலத்தில் இல்லை, ஆந்திராவிலலாம் கூட இருக்குது.
ம் ம்
அது சில பேருக்கு தெரியாதான், வட மாவட்டங்கள்லாம் இது பரிச்சயம். ஒருத்தர் இறந்துட்டாருன்னா ஹரிச்சந்திரன் கோயிலான எடுத்துமே வச்சு ஹரிச்சந்திரனுக்கு வந்து பூஜை பண்ணிட்டு ஒரு பாடல் பாடுவார்.
ஓகே.
அங்கே இருக்கக்கூடிய வெட்டியான் வந்து அந்த காவல்காரர் ஒரு பாடல் பாடுவார். என்னென்ன பாவங்களை செய்தவர்கள் என்னென்ன நரகலோகத்துக்கு செல்வார்கள் என்றும், என்னென்ன புண்ணியம் செய்தவர்கள் இந்தந்த உயர்நிலை அடைவார்கள் என்றும் சொல்லி, ஹரிச்சந்திரா வழிவிடு, காளி கதவை திறன்னு சொல்லிட்டு இவர்கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் அடுத்தது பரில் கிரவுண்டு போய் எரிக்கவோ புதைக்கவோ செய்யணும். ஸோ எல்லா அக்கௌண்ட்ஸும் இவர் தான் பார்க்குறாரு ஹரிச்சந்திரன். அதனால் த்ரோ ப்ராப்பர் சேனல் ஹரிச்சந்திரன் மூலமாக யமதர்மராஜனுக்கு, யமதர்மராஜன் கிட்ட இருந்து அவர் வந்து காசி விஸ்வநாத விசாலாட்சிகிட்ட பர்மிஷன் வாங்கி இவங்களுக்கு வந்து இந்த ஆன்மாக்களை இறந்த முன்னோர்களை உயர்வுபடுத்தணும்.
ம் ம் ம்
இவருடைய வேண்டுதலுக்கு அவர் செவிச்சார். அதனால தான் 3 சொன்னேன்.
ஓகே. ஓகே.
அப்படி 3 பானகங்கள் வச்சு ஹரிச்சந்திரனுக்கு பால் அபிஷேகம் செய்வித்து மாலை அணிவித்து அலங்காரம் செய்து ஆசீர்வாதம் வாங்கணும்.
ம்
இப்படி 16 அமாவாசைகள், 16 அமாவாசைகள் ஒருவர் செய்தால் அவர்கள் செய்த பித்ரு தோஷம் நிவர்த்தியாகும், குடும்பம் மேன்மை ஏறும்.
ம்
எவ்வளவுதான் ரொம்ப கீழ்மட்டத்தில் இருந்தால் கூட அவங்க வாழ்க்கை ராஜயோகம் கிடைக்கும். இதெல்லாம் சாதாரண பரிகாரங்கள். இதெல்லாம் சாதாரணமாக கஷ்டம் செய்யறது, அவ்வளோ சாதாரணமாக செய்ய முடியாது. பல பேர் நம்ம ஏன் மயானத்துக்கு போவானே, அங்கே போய் ஏன் செய்வானே? ஆனால் என்றாவது ஒரு நாள் மனிதனாக பிறந்தவன் மயானத்துக்கு சென்றுதானே ஆக வேண்டும். நான்லாம் ஹரிச்சந்திரன் கோயில் கும்பாபிஷேகத்தில் 1000 பேர் உட்கார வைப்பேன் மயானத்தில்.
ஆமாம், என்ன அவங்களுக்கு என்றோது ஒரு நாள் வரப்போகிறோம் இல்லை, அதில் என்ன பயம் இருக்குது? இறைவன் திருநடனம் ஆடக்கூடிய இடம் இல்லையா? அந்த பரமன் திருநடனம் ஆடக்கூடிய இடம் அல்லவா மயானம். அங்குதானே தேவர்கள் வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய பிராயச்சித்தம் எப்படி நம்முடைய உடலானது அங்கே எரிக்கப்படுகிறதோ அந்த பாப விமோச்சனமும் அங்குதான் கிடைக்கும். அந்த மயானத்தில் தான் அதிசயம் இருக்கிறது. இது பித்ரு தோஷத்துக்கு ஒரு எளிமையான ஒரு பரிகாரம்.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப அழகா விளக்கமா சொல்லியிருந்தீங்க. நேயர் ஒருத்தவங்க கிட்ட பேசிடுவோம், ரொம்ப நேரமா வெயிட் பண்றாங்க.
கண்டிப்பாக பேசலாமா? பேசலாம் பேசலாம்.
வணக்கம், இது உங்கள் நேரம்.
ஹலோ,
வணக்கம். வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
எஸ் ரவிச்சந்திரன்.
ரவிச்சந்திரன் சார், கொஞ்சம் சத்தமா, யாருக்காக என்ன கேட்கணும்?
எனக்காண்டி தான் மேடம்.
ஓகே, உங்களோட ராசி நட்சத்திரம் சொல்லுங்க.
ராசி சுவாதி நட்சத்திரம், ராசி துலா ராசி.
துலாம் ராசி, துலாம் ராசி சொல்லுங்க.
துலா ராசி.
சரி, என்ன விஷயமா கேட்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
சரி.
தொழில் வளர்ச்சிக்காண்டி கேட்குறேன்.
தொழில் வளர்ச்சி அடையாமல் இருக்குது அவருக்கு. இப்போ தான் அர்த்தாஷ்டம ஏழு சனி முடிஞ்சிருக்கு. ஏழு சனி முடிந்தாலும் அதனுடைய பாதிப்பு இன்னும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
ம்
ஏனென்று சொன்னால் சுவாதி நட்சத்திரமானது ராகு சார நட்சத்திரம்.
ம்
அதனால் குஜவர்த்த கேது சனிவர்த்த ராகு என்று சொல்வார்கள். ஆக சனி பிரீத்தி அவருக்கு தேவைப்படுகிறது. அதற்கு அவர் வந்து காகபுஜண்டர் ஜீவநாடி பார்க்கணும். ஒன்று நேரடியாக நம்ம கோயிலுக்கு வந்து பார்க்கலாம், இல்லைன்னா அவர் வந்து நம்ம வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டால் நம்ம பலன் சொல்லலாம். இன்னொன்று, அவருக்கு அமிர்த சஞ்சீவி மந்திரம் கொடுக்கணும்னா 300 ரூபாய் பணம் அனுப்பிச்சா நான் புத்தகம் கொடுத்து அதில் ரெக்கார்ட் பண்ணி அனுப்புவேன்.
ம்
அந்த அமிர்த சஞ்சீவி மந்திரத்துக்கு முறையாக தீட்சை பெற்று, ஒன்றும் நேரடியாக வந்து தீட்சை பெறலாம், இல்லைன்னா இப்போ நான் வழிமுறையெல்லாம் சொன்ன பாருமா, அந்த வழிமுறைகளை பின்பற்றி தீட்சை பெற்று மந்திரம் ஜபித்தால் அவர்களுக்கு சித்தி உண்டாகும்.
ம் ஓகே.
அந்த மந்திரம் அபூர்வமானது.
ம்
அதாவது நோய் நொடிகளை நீக்கும், யோகத்திலே திளைக்க வைக்கும், சித்தர்களை காண வைக்கும், அதி அற்புதங்கள் பண்ணும். எப்படின்னா 4448 வியாதிக்கும் ஒரே மருந்து அமிர்த சஞ்சீவி குழம்புன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
கோரக்கர் சந்திரரேகை 200ல் சொல்கிறார், 4448 வியாதிக்கும் ஒரே மருந்து அமிர்த சஞ்சீவி குழம்பு.
ம் ஓகே.
அதே மாதிரி இந்த எத்தனை பிறவிகள் செய்த எத்தனை விதமான தோஷத்தையும் அழிக்கக்கூடிய சக்தி அமிர்த சஞ்சீவி மந்திரத்துக்கு உண்டு.
ம்
ஆனால் இந்த மந்திரம் ஒவ்வொரு மனிதனுக்கும் தனித்துவம் வாய்ந்தது. ஆனால் மொத்தம் 16 அட்சரம் தான், டிஃப்ரெண்ட் காம்பினேஷனில் வருது, அவ்வளோதான்.
ம்
ஆமாம், மாற்று எழுத்துக்களாக அந்த 16 அட்சரங்களும் 16 அட்சரங்களில் 12 அட்சரங்கள் மாற்று எழுத்துக்களாகவும் அந்த குரு அட்சரம் 4 எழுத்து மட்டும் கான்ஸ்டண்ட்டாக இருக்கும்.
ம் ம்
ஆக அந்த அமிர்த சஞ்சீவி மந்திரம் மிக மிக விசேஷமானது. அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடு இருக்குது, அந்த வீட்டில் வந்து நம்ம வாஸ்து பிரகாரம் குறைபாடு இருக்குது அப்படின்னாக்கா அந்த வீட்டை நம்ம இடிக்கணும்னு அவசியம் கிடையாது.
ம் ம்
அவர்கள் தலையெழுத்தின்படியாக அவர்களுடைய மதி விதியின் கதியின்படியாக அமிர்த சஞ்சீவி மூலிகை சக்கரம் அற்புதமாக நான் செஞ்சு கொடுப்பேன்.
சரிங்க சார்.
அந்த சக்கரத்தை நம்ம பூஜைகளை வைத்தாலே சர்வதோஷங்களும் நிவர்த்தியாகும். அந்த சக்கரத்துக்கு என்ன வலிமைன்னா, பாதாளம் வரை தன்னுடைய தீய சக்திகளை அகற்றக்கூடிய சர்வ வல்லமை, தன்னுடைய அமிர்த சஞ்சீவி அந்த காஸ்மிக் எனர்ஜியை உள்ள அனுப்பும் பாதாள வரலும்.
சரிங்க சார்,
அந்த தத்துவம் அதுக்கு உண்டு. அதனால் வீட்டு நம்ம சரியாக வாஸ்து பிரகாரம் கட்டலன்னு நினைக்க வேண்டாம். அமிர்த சஞ்சீவி சக்கரம் அவர்களுக்கு மிக சிறந்த தீர்வாக அமையும்.
ரொம்ப நன்றி சார். ஸோ ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க இன்னைக்கு. கண்டிப்பாக இன்னும் தொடர்ந்து பேசணும்னு தோணுது.
நிறைய பேசணுமா?
பட் இருந்தாலும் நேரமின்மை நமக்கு வந்து இன்னைக்கு இல்லை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக சார் அடுத்த நிகழ்ச்சியில நிச்சயமா நம்ம இதை பத்தி இன்னும் தெளிவா பேசலாம்.
ஆமாம் ஆமாம், நான் இப்படியே பேசிட்டாங்க 10 வருஷம் கூட பேசுவோம், அவ்வளோ ரகசியங்களை வச்சுட்டு இருக்கேன்.
ஸோ நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நல்லதுமா, நல்லதுமா.
vendhar TV நேயர்களுக்கு நீங்க சொல்ல விரும்புவது?
வணக்கம் எல்லாருக்கும், வணக்கம். அருளாசிகள். அருளன்புடன் ஸ்ரீ பாஸ்கர மகரிஷி. ஓம் நர்பவி நர்பவி நர்பவியே நமோ நமக.